ஏன் விஜய் நல்லா கவனிங்க, விஜய் என்ன பேசினாலும் அவர் எலெக்ஷன்ல பெரிய வெற்றி ஏற்பட முடியாதுங்கிறது நம்மளோட அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலும் ஏன் ரொம்ப அவசரமா வந்து 2026 தேர்தலை டார்கெட் பண்ணி திமுக குறி வச்சு பேசுறாருன்னா அதுல முக்கியமான விஷயம் இருக்கு. நல்லா கவனிச்சீங்கன்னா அவரோட நோக்கம் என்னன்னா, பாஜகவுக்கு எதிராக உழுகிற ஓட்டு, அப்படின்னு குறிப்பாக இஸ்லாமியர் ஓட்டு, தலித் மக்கள் ஓட்டு இருக்குல்ல, அந்த ரெண்டு ஓட்டை மடைமாற்றுவதில் அவர் நோக்கம் எப்பவுமே பேசும்போது அது ரொம்ப குறியீடா இருக்குது. அம்பேத்கர் ரொம்ப தீவிரமா முன்மொழிந்த போது இதற்கு முன்னாலும் சரி, அதுக்கப்புறம் இஸ்லாமிய குறியீடாக அவர் திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா திரைப்படம் தான் நமக்கு முன்மாதிரி விஜய் கிட்ட, வேற எதுவும் கிடையாது. அவர் ஏத்துக்கலாமா வேண்டாமாங்கிறதுக்கு ரசிகர்கள் எப்படி திரைப்படத்தை வச்சு பாக்குறாங்களோ அதே திரைப்படத்தை வச்சு தான் பார்க்க முடியும். அந்த சினிமாவில இதுவரைக்கும் எந்த கதாநாயகனும் சொல்லாத அளவுக்கு இஸ்லாமியர்கள் தேச துரோகிகளாக, நாட்டை காட்டி கொடுக்கிறவர்களாக படம் எடுத்த அவரு அரசியல்வாதியா மாறும்போது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா முஸ்லீம் அடையாளத்தோட பேசுறாரு. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இஸ்லாமியர் ஓட்டு தலித் ஓட்டுங்கிற பாஜகவுக்கு எதிர்ப்பாக 100% இருக்க அந்த ஓட்டை மடை மாற்றி இவர் வாங்கிட்டார்னா பாஜக கூட்டணிக்கு என்ன அந்த பக்கம் போறதுக்கு வெற்றி வாகையை ஈஸியா பண்ண முடியுங்கிற இந்த நெட்வொர்க் இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இவர் சிறுபான்மை அடையாளத்தை திரும்ப திரும்ப முஸ்லீம் குறியிட சொல்றாரு. இவர் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த கிறிஸ்துவ அடையாளத்தை பத்தி இவர் பேசுறதே கிடையாது. இவர் பேசும்போது மேடைகள்ல பக்கத்துல முஸ்லீம் குல்லா போட்டவங்க இருப்பாங்க, பர்தா அணிந்தவங்க இருப்பாங்க. ஆனாலும் ஒரு பாதிரியார் இருக்க மாட்டாரு, தன்னை ஒரு கிறிஸ்துவர்னு சொல்ல மாட்டாரு. பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லுவாரு, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவாரு, ஆனா கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. ஏன்னா தன் மீது கிறிஸ்துவ அடையாளம் வந்துருச்சுன்னு சொன்னா நமக்கு பெரும்பான்மை ஓட்டு கிடைக்காதுங்கிற அந்த கண்ணோட்டம் இருக்கு. இதெல்லாம் இதுக்கு முன்னால சீமான் பாத்துக்கிட்டு இருந்தாரு, அதை வேலை இவர் பாக்குறாரு. இது இந்த தமிழ்நாட்டுல இது செல்லுபடி ஆகாது. ஏன்னா நார்த் இந்தியாவுல எந்த பாஜக வந்து கிளியர் கட்டா இருக்காங்க. நார்த் இந்தியால என்ன பண்றாங்கன்னா பாஜக முஸ்லீம் ஓட்டை அவங்களுக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு முஸ்லீம் ஓட்டே தேவையில்லைன்னு முஸ்லீம் விரோதத்தின் மூலமாக இந்து ஓட்டை பெறுவதற்கு முறையில் இருக்கிறாங்க. அதே போல அங்க தலித் மக்களுக்கு எதிரான ஒரு அரசியல் பண்ணி தலித் ஓட்டும் தேவையில்லைன்னு உத்தரப்பிரதேச தலித் ஓட்டு நடவடிக்கை பண்றாங்க. பண்ணிட்டு இந்த முஸ்லீம் ஓட்டும் தலித் ஓட்டும் தன்னை எதிர்க்கிற காங்கிரஸுக்கு போகக்கூடாதுங்கிறதுனால பாஜக என்ன பண்ணுது, அவர்களே தன் கைப்பாவையாக என்ன பண்றாங்கன்னா பாஜக எதிர்ப்புக்கு ஆளை நிப்பாட்டுறாங்க. இஸ்லாமிய கட்சியை சேர்ந்தவங்களை தனியா நிப்பாட்டி வச்சு பாஜக அவங்களே திட்டி அங்க ஓட்டு வாங்குறது, தலித் இயக்கங்களை தனியா நிப்பாட்ட வச்சு நாங்க தான் உண்மையான பிரதிநிதின்னு சொல்லி காங்கிரஸ் போற மட்டும் அவங்க வாங்குறதுங்கிற இந்த பாலிடிக்ஸ் நார்த் இந்தியாவில் நடக்கிற அந்த பாலிடிக்ஸ்க்கு தான் மையமிட்டு தான் விஜய் இங்க வராரு. அவரோட நோக்கம் அதுதான். அது வட இந்தியாவில செல்லுபடியாகும், தமிழ்நாட்டுல செல்லுபடியாகாது. இப்ப கூட நான் சொல்றேன், விஜயோட நோக்கம் சிறுபான்மை மக்கள் மற்றும் தலித் மக்கள் ஓட்டை திமுகவுக்கு போகாமல் மடைமாற்றி அவர் எடுத்துக்கிட்டாருன்னா பாஜக அதிமுக கூட்டணி ஓட்ட ஓரளவுக்கு வெற்றி பெறத்துக்கான சோர்ஸ்ங்கிற வேலையை அவர் பாக்குறாரு. அதைத்தான் அவர் தொடர்ந்து செய்யறாரு. இன்னை மேடை பேச்சும் அதுதான், அதைத்தான் வலியுறுத்துது.